U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். உலகத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. வெறும் வீடியோலேயே உலகத்தை பார்க்க முடியுமா? நிச்சயமாக பார்க்க முடியுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Vietnam. Vietnam இல் உள்ள ஒரு அஞ்சு இடத்துல உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஹலாங் பே, மீகாங், danang, hanai, hue. இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் Vietnam இல் உள்ள ஊரோட பேர். இந்த ஊரெல்லாம் எப்படி இருக்கும், அங்கே உள்ள கலாச்சாரம் எப்படி இருக்குது, எப்படி நம்ம ஊர்லேருந்து Vietnam உக்கு போகிறது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்கலாம். சென்னையிலேருந்து Vietnam உக்கு டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது. கொல்கட்டாலேருந்து இருக்குது, பெங்களூர்லேருந்து இருக்குது, டெல்லியிலேருந்து இருக்குது. இப்போ நீங்கள் டெல்லியிலேருந்து Vietnam வந்து ஒரு ஒம்பதனாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது. குறைஞ்சது நாலு நாள் போய் சுற்றி பார்க்கலாம். அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் போகலாம். இந்த நாலு நாள் மூணு நாள் நைட்டுக்கெல்லாம் வந்து ஒரு பதினேழாயிரரூவா அந்த ரேஞ்சில் பேக்கேஜ் இருக்குது. ஒரு பத்து நாள் ஒம்பது நைட்டுக்கெல்லாம் வந்து நாற்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா மினிமம் பேக்கேஜ் இருக்குது. Vietnam எப்படி இருக்குன்னு காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. காணொலிக்குள்ளே அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹலாங் பே, தமிழில் ஹலாங் விரிகுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வடக்கு Vietnam இல் hanai நகரத்திலிருந்து கிழக்கு பக்கமாக ஒரு நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் வந்து இங்கேயே தான் கேட்பா தீவு, டாவ்பி தீவு, டாப்கோ தீவுன்னு நிறைய பொகான் அந்த மாதிரி நிறைய ஐலாண்ட்ஸ் இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல்னால் இது எல்லாமே சுண்ணாம்பு தீவுகள். இங்கே வந்து இந்த சுண்ணாம்பு கல் பாருங்கள், அப்படியே புத்து மாதிரி அப்படியே ஏறி இருக்குது. அழகழகான இங்கே குகைகள் நிறைய இருக்குது. இந்த குகைகள்லாம் ஒரு இருபது மீட்டர் உயரத்துக்கு இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றும் அழகழகான நிறங்களில் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, எவ்வளோ அழகான பகுதியாக இருக்குது. இதை வந்து காண கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அழகான இடம் இது. இங்கே வந்து மீன் பிடிக்கும் தொழில் தான் வந்து இவங்களுக்கு பிரதமான தொழில். புதிய ஏழு உலக விந்தைகளுக்கான அறக்கட்டளை என்ன பண்ணாங்கன்னா, ஏழு உலக விந்தைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு இதுக்கு ஒரு சிறப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதி வந்து பார்க்க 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 அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் அப்படியே மலை இருக்குது. இந்த மலை எல்லாமே வந்து சுண்ணாம்புக்கல் மலை. அப்படியே இந்த ஊரில் சன்செட்டும் அது இல்லாமல் சன்ரைஸும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நீங்களே பாருங்கள், அப்படியே தண்ணியில் அந்த சூரியன் வந்து அப்படியே படும் பொழுது அந்த தண்ணியே அப்படியே சிகப்பு கலராக இருக்குது. அப்படியே அதே மாதிரி தண்ணி பாருங்கள், எமரால்டு வாட்டர் அப்படின்னு இதில் நான் அழகாக நம்ம வந்து நீந்தி போக முடியும். பாருங்க, நம்ம ஊர்லலாம் எப்படி இருக்கும், தண்ணி தனியாக இருக்கும், மலை தனியாக இருக்கும். இங்கே இருக்கிற மலைகள் எல்லாமே செங்குத்து செங்குத்து மலைகளாக இருக்குது. இதை வந்து இது வந்து ஒரு நேச்சர்ஸ் பியூட்டி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களும் டலாங்லாங்கில் நீங்கள் இருந்து போகலாம், நேச்சர் வாக் போகலாம். இங்கே வந்து போட்டிங் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த மலைகளுக்கு இடையில இருக்கிற அந்த தண்ணி இருக்குல்ல, அதனோட நிறம் மலை வந்து ஒரே ஒரு நிறத்தில் இல்லைங்க. நீங்களே பார்க்குறீங்களா, எல்லாம் வித்தியாச வித்தியாசமான மஞ்சள் கலரில் இருக்குது, பச்சை கலரில் இருக்குது, நம்ம கல் கலரில் இருக்குது. இங்கே வந்து அந்த காலத்து பிரதான நிறைய நிறைய சிற்பங்கள் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையாக இருக்குது. நாம் ஒவ்வொரு கிராமத்தையும் பார்க்கும்பொழுது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இந்த ரயில் ஓடுன்னெலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து போட்டு நிறைய வீடுகள் இருக்குது. இங்கே வந்து வின்டரில் ரொம்ப குளிராக இருக்கும். இங்கே நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ் இருக்குது. இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் வந்து அப்படியே குழந்தைங்கள ஃபேமிலியோடு போகணுன்னா நீங்கள் போகலாம். அங்கே பாருங்கள், அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் வெளியில் இருக்கிற அப்பியரன்ஸே இவ்வளோ அழகாக இருக்குன்னா அது உள்ளார எப்படி இருக்கும்? அப்படியே இயற்கையில் அந்த கொட்டுற அருவிகளும் அந்த அந்த மலை கூட அப்படியே பசுமையாக இருக்குல்ல. நம்ம ஏரியாலலாம் மலை எப்படி இருக்கும், ரொம்ப அப்படியே மலை வந்து வறண்டு போயிருக்கும், தண்ணி மட்டும் தான் கொட்டும். ஆனால் இங்கே எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. கண்ணுக்கு பார்க்க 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 எல்லா இடங்களுமே சரி ரொம்ப அழகாக இருக்குது. Vietnam இல் அந்த காலத்து பாரம்பரிய இடங்கள்லாம் இருக்குல்ல, இந்த கட்டடக்கலை பாருங்கள், அந்த க ஒரு ஒரு மூலையிலையும் ஒரு ஒரு இது இருக்குது. இங்கே வந்து நிறைய புத்த மடாலயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு புத்த மடாலயம்தான். இந்த புத்த மடாலயத்தில் புத்தர் சிலை பாருங்கள், எவ்வளவு பெருசுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த மடாலயத்தில் இருக்கிற அந்த அழகு இருக்குல்ல, கலைநயம், அந்த ஆர்கிடெக்சர், அதெல்லாம் பார்க்க பார்க்க வேணும். இங்கே வந்து இரவு வாழ்க்கை வந்து ஒன்று இருக்குது, நைட் லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் அப்படியே நம்ம எல்லாருமே எங்கே ஒரு ஹோட்டல் உள்ளார தானே சாப்பிடுவோம். ஆனால் Vietnam இல் பார்த்தீங்கன்னா ரோட்லேயே சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் நிறைய டூ வீலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து வேன் இருக்குது, கார் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. பஸ்ஸு வந்து ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. நீங்கள் விசா வாங்கிட்டு தான் Vietnam உக்கு போகணும். நிறைய ஏர்லைன்ஸ் இருக்குது. விஜெட்டு, Singapore airlines, Malaysia airlines, Scoot airlines, IndiGo airlines நிறைய இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து டனாங் அப்படிங்கிற ஒரு ஊர்.
இந்த டனாங் வந்து டனாங் வந்து ஒரு கடற்கரை நகரம், கோஸ்டல் ஏரியா. இது வந்து இந்த இங்கே என்ன ஒரு பயங்கரமான ஸ்பெஷல் அப்படி இருக்குன்னா, நிறைய பாருங்க, அந்த இரவு நேரத்தில் அந்த விளக்கு ஒளியில் எவ்வளோ அழகழகாக அந்த வண்ண ஒளிகள் இருக்குல்ல, அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி நிறையா வரலாற்று சிறப்பு மிக்க கோவில்களும் இங்கே இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோவில் தான். புத்த மடாலயங்கள் நிறைய இருக்குது. புத்தருடைய சிலை உள்ளார இருக்குது பாருங்கள். புத்த பிட்சுகள் ஏறி போயிட்டுருக்காங்க. மலையையே அப்படியே குடஞ்சி குடைவரை கோயில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி நிறைய புத்த மடாலயங்களை இங்கே அவங்க வந்து நிறுவியிருக்காங்க. இங்கே வந்து நேச்சருடைய ட்ரக்கிங் இருக்குது. இந்த மணல் கடற்கரை இருக்குது. நிறைய இந்த கடற்கரையில் வாட்டர் ஸ்போர்ட்ஸு நிறைய இருக்குது. எப்போ இங்கே போகலாம் அப்படின்னா மேலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் போகலாம். அப்போ வந்து நல்ல மழை பெய்யும், நல்லா அப்படியே சூ சூழ்நிலையெல்லாம் கூலாக இருக்கும். செப்டம்பர் டு பிப்ரவரியில் இங்கே நிச்சயமாக போயிடாதீங்க, அந்த சீசன் வந்து உங்களால் தாங்க முடியாது. இந்த டனங்கில் மார்பிள் மவுண்டன்ஸ் இருக்குது. அப்புறம் நிறைய பீச் இருக்குது. மைக்கி பீச்சு, டிராகன் பீச்சு, அது மாதிரி நிறைய பீச்சஸ் இருக்குது. இந்த ஊரில் உள்ள பீச்சில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இதை மணல் கடற்கரை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து மும்பையிலலாம் பார்த்தீங்கன்னா கடற்கரையிலேயே நிறைய கல் அதெல்லாம் இருக்கும் இல்லையா. இங்கே பாருங்கள், அந்த கடல் வந்து அப்படியே நீல நிறத்தில் இருக்கிறதுக்கும் அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மணல் இருக்குல்ல, அப்படியே வெள்ளை நிறத்தில் அப்படியே மணற்பரப்பாக இருக்குது. அதனால் இங்கே வந்து போட்டிங் வந்து ரொம்ப ஒரு எல்லா சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த போட்டிங் வந்து ரொம்ப ஒரு அருமையான அனுபவமாக இருக்கும். இங்கே நீர்நிலைகள் நிறைய இருக்குது. எல்லா இடத்துலையும் எங்கே போனீங்கனாலும் சுற்றுலாத்தலத்தில் வெறும் நீங்கள் வந்து போட்டிங் போய்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இங்கே இன்னொரு நகரம் என்னென்னா me Kong delta. இந்த me Kong delta அப்படிங்கிற இடம் இருக்குல்ல, எங்கே பார்த்தாலும் அப்படியே பசுமை தான். இது வந்து வடக்கு Vietnam இல் இல்லை, இது வந்து தெற்கு Vietnam இல் இருக்குது. இது வந்து நிறைய இங்கே தீவுகள் இருக்குது. அப்புறம் இங்கே அப்படியே மிதக்கிற மார்க்கெட் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து நிறைய ஆறுகள் இருக்குது, சதுப்பு நிலங்கள் இருக்குது. இந்த ச மார்க்கெட் இருக்குது பார்த்திங்களா, இங்கே பாருங்கள். எங்கே நம்ம ஊரில் இந்த தர்பூசணி பழம்லாம் எங்கே விற்போம்? தரையில் போட்டு விற்போம். ஆனால் Vietnam இல் இந்த me Kong delta அப்படிங்கிற இடத்துல பாருங்கள், ஒரு போட்டில் ஃபுல்லாக தர்பூசணி பழமாக நிறச்சி வச்சுருக்காங்க. அப்போ சந்தையே அந்த வியாபாரமே அவங்களுக்கு அப்படியே க அந்த நீர் பரப்பு மேலேயே இருக்குது. இங்கே வந்து ஒரு குல்லா போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு தொப்பி வந்து நம்ம ஹெல்மெட்லாம் போடுவாங்களா, அதே மாதிரி எல்லாருமே ஒரு தலையில் வந்து ஒரு குல்லா போட்டிருக்காங்க. இந்த குல்லா பாருங்கள் எப்படி அழகாக ஒரு இந்த பிரமிடோட ஷே ஷேப் மாதிரியோ இந்த கீழே ரவுண்டு வச்சு அழகாக இருக்குது. இது எல்லா பெண்களும் ஆண்களும் இங்கே வந்து சமமாக வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து இதில் போட் ஓட்டுறது கூட பெண்கள் ஓட்டுறாங்க. இப்போ இங்கே சன்செட்டும் சன்ரைஸும் தான் இந்த ஊரில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம். Vietnam வந்து ஒரு அருமையான சுற்றுலாத்தலம். இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்குள்ள நகரங்கள்லாம் அப்படியே ஜொலிக்கும், நிறைய வீடுகள் இருக்கும். அதே கிராமங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹனாய். இது வந்து வியட்நாமுடைய ஒரு தலைநகரம், ரெண்டாவது பெரிய நகரம். இந்த Me Kong delta இருக்குல்ல, அதுலேருந்து இதுக்கு வரணுன்னா இருபத்தொம்போது மணி நேரம் வரணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரெண்டு கடையில் இருக்குது. இது ஒரு காலத்தில் வந்து தலைநகரமாக இருந்திருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் பிரெஞ்சு இந்தியோ சீனாவுடைய தலைநகரமாக அது இருந்திருக்கு. நிறைய கைவினைப் பொருள்கள் வந்து இங்கே வந்து சிறப்பாக செஞ்சு விற்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் இது பாருங்கள், இது வந்து தலைநகரமாக இருந்திருக்கு. நம்ம ஊர்லலாம் ரயில்வே ட்ராக் எங்கே இருக்கும்? தனியாக இருக்கும். ஆனால் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வீடுங்க இருக்குது, நடுப்புற ரயில்வே ட்ராக் இருக்குது. இதை இதோட வித்தியாசமாக என்ன இருக்குன்னா, அந்த ஓரத்தில் உட்காந்து எல்லோரும் டீ சாப்பிட்றாங்க, காஃபி சாப்பிட்றாங்க, அதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டுலேருந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சி வரைக்கும் இது வந்து தலைநகரமாகவே இருந்திருக்கு. பத்தொம்போதாம் நூற்றாண்டில் இருக்கிற ஒரு கோட்டை, அகழி, இங்கே நிறைய பெரிய கல் சுவர், அரண்மனைகள், தேவாலயம், இது எல்லாமே ஒரு பேரரசருடைய வீடு, இதெல்லாம் மட்டும் கிடையாது. இங்கே பாருங்கள், இங்கே உள்ள அந்த நைட் மார்க்கெட் இருக்குல்ல, அருமையான மக்கள் வந்து இரவை வந்து பகல் மாதிரி நினச்சிக்கிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த ஹனாய் தான் வந்து சாயல் போர் அப்படிங்கிறது தான் Vietnam இல் உள்ள ஒரு பெரிய போர் நடந்திருக்கு. அப்போ இது வந்து இங்கே வந்து போர்க்களமாக இருந்திருக்கு. மக்கள் வந்து எப்போவுமே சரி பரபரப்பாக இருக்காங்க. இவங்க வந்து மக்கள் வந்து நம்ம ஊர் மாதிரியே தான், நம்ம சென்னை பார்க்குறதுக்கு சென்னை மாதிரியே தான் இருக்குது. நிறைய டூ வீலர் போகுது, கார் போகுது. பாருங்கள், நீங்கள் பார்க்குற ஊரே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை வந்து ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்தோம்னா இப்படி தான் இருக்கும். அதனால் இங்கே உள்ள எல்லா அமைப்புகளுமே வந்து அருமையாக இருக்குது. இங்கே வந்து போட்டிங் தான் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இங்கே வந்து இந்த லைட் ஃபெஸ்டிவல், அதாவது விளக்கை வந்து தண்ணியை தண்ணியிலேயே விட்டு வச்சுருக்காங்க. இந்த ஹனாய் பாருங்கள், அப்படியே இரவு விழு விளக்கு ஒளியில் பார்த்தீங்கன்னா அப்படியே மினுக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறைய மேலே எல்லாம் வெறும் விளக்கு ஒளியாக தான் இருக்குது. அப்புறம் எல்லாரும் கைவினைப் பொருட்கள் செய்யறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. பாருங்க, அப்படியே ஊரே அப்படியே வெளிச்சத்தில் தான் இருக்குது. இந்த ஹனாய் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஊர். இங்கே நிறைய சிறப்பான கல்லறைகள்லாம் இருக்குது, பெர்ஃப்யூம் ரவர் இருக்குது, பக்கோடா இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ஊரோட சிறப்பு அம்சங்கள். நம்ம ஃப்ளைட்டில் போனோம்னா ஒரு ஏழரை மணி நேரத்துலேருந்து பன்னெண்டரை மணி நேரம் வரைக்கும் ஆகும்.
போனீங்கன்னா எந்த நேரத்தில் எந்த டைமிங் சீசன் நல்லாயிருக்கும்னா அக்டோபர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊரில் உள்ள சிட்டி நிறைய சிட்டியெல்லாம் இருக்குது. எல்லா சிட்டியுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து கேஷ் தான் நீங்கள் நிறைய கொண்டு போகணும். இந்த டனாங் வந்து ரொம்ப நம்ம ஊர் ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபா கொடுத்தாலே முப்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு ரூபா கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு பத்தாயிரரூவாலாம் கொடுத்தீங்கன்னா லட்சத்தை கொடுப்பாங்க. ஆனால் இங்கே செலவும் வந்து லட்சத்தில் தான் ஆகுது. இந்த லோக்கல் கரன்சி தான் நிறைய ஒரு பெரிய பெரிய ஊரில் தான் கிரெடிட் கார்டு, டிஜிட்டல் பேமெண்ட்லாம் இருக்குது. மற்றபடி எல்லோரும் நிறைய பணப்பரிமாற்றம் தான், வெறும் கேஷை தான் வந்து நிறைய பரிமாற்றிக்கொள்கிறாங்க. இது இரவு நேரத்தில் நம்ம எல்லாமே நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், பகலில் தான் போட்டிங் இருக்கும். ஆறு மணிக்கெல்லாம் அந்த போட்டிங் என்ன பண்ணிவிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து இரவு நேரங்களில் கூட இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஹியூ அப்படிங்கிற ஒரு வியட்நாமுடைய நகரம். இங்கே நிறைய நீர்நிலைகள் இருக்குது. அதனால் நீர்நிலைகள் இருக்கிறதால நிறைய பாலங்கள் அழகழகாக இருக்குது. ஹனாய் வந்து நல்ல ஒரு கல்ச்சுரல் சிட்டி, நல்ல ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. இது நார்த்தில் இருக்குது. ஹியூ வந்து அதே மாதிரி வரலாறு கல்ச்சர்லாம் வந்து அருமையான ஒரு நகரம். இங்கே பாருங்கள், அந்த ஒவ்வொரு இதையும் கல்லாலே அப்படியே செதுக்கி செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து டெல்லியிலேருந்து Vietnam போகிறதுக்கு ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்குன்னா நாலு நாள்லேயும் உங்களால் சுற்றி பார்க்க முடியும், பத்து நாள்லேயும் சுற்றி பார்க்க முடியும். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மீடியம் இல்லைன்னா அதிகமான பட்ஜெட் இருக்குன்னா அதிகபட்சம் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் போதும். நீங்கள் வியட்நாமை போய் ஒரு தடவை அப்படியே சுற்றி பார்த்துட்டு உங்களால் திரும்பி வர முடியும் முடியும் பத்து நாள் இருபது நாள்னால் நீங்கள் எந்த ஹோட்டலில் தங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பட்ஜெட் வந்து கொஞ்சம் வேரி ஆகும். இங்கே இந்த வியட்நாமீஸ் எல்லாமே இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ரொம்ப மரியாதை கொடுக்குறவங்க. அவங்க ஒரு நீங்கள் ஒரு கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னா கூட ரெண்டு கையால் தான் வாங்குவாங்க. நீங்கள் போய் கையை நீட்டி யாருக்கிட்டையும் பேசிட முடியாது. கையை நீட்டி பேசினீங்கன்னா அங்கே அவங்களுக்கு வந்து மரியாதை குறைச்சல். வியட்நாமை வாழ்க்கையில் ஒரு தடவை பார்த்துருங்க.